NEWS 80 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது NEWS 80 TAMIL தொலைக்காட்சியில் வருகின்ற 21/12/2024 அன்று சனிக்கிழமை மாலை 5:30 மணி முதல் 8:30 மணி வரை சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்பாகிறது. அது என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா சங்கத்தின் 10ஆம் ஆண்டு ஐயப்ப லட்சார்ச்சனை மற்றும் சபரிமலை பெருவிழா யாத்திரை. இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய சாய் சோபா மகாலில் நடக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பெருவிழா அந்த பெரிய பாதை பற்றிய ஒரு செட்டுலாம் போட்டு அவ்வளோ அருமையாக வந்து காட்ட போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியானது நமது NEWS 80 TAMIL தொலைக்காட்சியில் நேரலையாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 மணி நேரம் வந்து நேரலையாக ஒளிபரப்பு நம்ம NEWS 80 TAMIL தொலைக்காட்சியில் வரும் பண்ணுறோம். அது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா டிவியில் வந்து நேரடியாக பார்க்கலாம். அது இல்லாமல் டிவியில் வந்து பார்க்க முடியல, இப்போ நான் வந்து மொபைலில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு NEWS 80 TAMIL தொலைக்காட்சி, அதாவது NEWS 80 TAMIL போட்டிங்கன்னா நம்ம நியூஸ் 80யோட லோகோ அதில் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அது உள்ள போய் லைவ் டிவின்னு இருக்கும், அதை ப்ளே பண்ணீங்கன்னா இந்த நிகழ்ச்சியானது நேரலை ஒளிபரப்பு தொடர்ந்து நேரலையாக போயிட்டு இருக்கும் 3 மணி நேரத்துக்கு. இதை பாருங்க, பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.